கண்ணியமிக்க முஃமினீன்களே, நேற்றும் இன்றும் ஓதப்பட்ட அருள் வசனங்களிலே அல்லாஹு தாலா பொருளாதாரத்தினுடைய நிலை குறித்தும் வட்டியினுடைய கடுமையை குறித்தும் அல்லாஹ் எச்சரிக்கிறான். இஸ்லாமிய பொருளாதாரத்தினுடைய அடிப்படையே ஹலாலான சம்பாத்தியம்தான். எந்த தொழில் செய்கிறார் என்பதல்ல, ஹலாலான எந்த சம்பாத்தியத்தையும் செய்யலாம், உழைக்கலாம், முயற்சிக்கலாம். பொருளாதாரத்தை குர்ஆன் பாராட்டுகிறது. ஹைர் என்ற வார்த்தையால் சொல்கிறது, ஜீனத் என்ற வார்த்தையால், அலங்காரம் என்ற வார்த்தையால் சொல்கிறது, உலகத்தின் அலங்காரம் என்று சொல்கிறது, உலகத்தினுடைய ஹைர் என்று சொல்கிறது. அதை போல் நீங்கள் ஜும்ஆவுடைய ஃபர்லை நிறைவேற்றிவிட்டால் ஃபன்தஷிரு, பூமியில் பறந்து சென்று வபத்தகூமின் ஃபதுலில்லா, அல்லாஹ்வுடைய ஃபதுலை தேடுங்கள், அருளை தேடுங்கள் என்று சொல்கிறார். பொருளாதாரத்தை தேடுவதை மார்க்கம் ஒருபோதும் தடை செய்யவும் இல்லை, அதற்கு ஒரு வரம்பும் எல்கையும் வைக்கவும் இல்லை. எவ்வளவையும் பொருளாதாரத்தை தேடலாம், ஒரே ஒரு நிபந்தனை, ஹலாலாக இருக்க வேண்டும் என்பது மாத்திரம்தான். அது நம்முடைய தொழில்துறையாக இருந்தாலும் சரி, விவசாயங்களாக இருந்தாலும் சரி, வியாபாரங்களாக இருந்தாலும் சரி, தொழில்நுட்பத்தினுடைய எந்த நிலைகளாக இருந்தாலும் சரி, ஆனால் ஹராமான எந்த ஒரு நிலையையும் செய்யக்கூடாது என்று மார்க்கம் சொல்கிறார். இதிலே குர்ஆன் மிக மிக கடுமையாக எச்சரிக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் வட்டி என்பது. வட்டிங்கிறது சாதாரணமானது அல்ல அருமையானவர்களே. ஹதீஸிலே இந்த அளவிற்கு கடுமையான எச்சரிக்கைகள் வந்திருக்கிறது. ஆயத்திலேயும் அல்லாஹு தாலா இதுபோல் ஒரு ஆயத்தை சொல்லவில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வட்டியினுடைய கடுமையை உணர்த்தக்கூடிய ஒரு காரியங்களை செய்கிறான். நாம் ஒரு உறுதி கொண்டு விட வேண்டும், நம்முடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு நிலையிலேயும் நாம் வட்டியை தொடமாட்டோம் என்று நியத்து வச்சுக்கலாமா? அதான் நசீபாக்கிறோம், முயற்சி பண்ணோம்னா. ஏன்னா வாழ்க்கையில பல பேருக்கும் பலவிதமான தேவைகள் இருக்கத்தான் செய்யும். திடீரென்று எதிர்பாராத தேவைகள் வரும், நிர்பந்தங்கள் வரும். பல்வேறு நிலைகள் வரும் பொழுதும் கூட அதற்குண்டான மாற்று வழிகளை யோசிக்க வேண்டுமே அல்லாது வட்டியில போய் விழுந்துடக்கூடாது. அதுக்காண்டி அந்த பொருளை அடமானம் வைக்கிறது, இந்த பொருளை இப்படி செய்யறது, இதுல இப்படி போடுறது, சீட்டை போடுறது, இந்த ஒரு நிலையில வர ஆரம்பிச்சோம்னு சொன்னா அதுக்கு பிறகு போற வழியில் அல்லாஹ் விட்டுருவான். நம்ம அல்லாட்ட மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும், ரப்பிடத்தில் கேட்க வேண்டும், ரப்பே எந்த ஒரு நிலையிலேயும் என்னை வட்டியின் பக்கம் ஆக்கி விடாதே நியத்து வைக்கணும். ஆக்கி அதற்கான அந்த நியத்து செய்து அதற்கான முயற்சியை செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் அந்த காரியத்தை லேசாக்கி விடுவான் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. வட்டியினுடைய கடுமைகள் குறித்து நிறைய விஷயங்களை சொல்லலாம்னாலும் ஒரு மூன்று ஹதீஸை மாத்திரம் நம்முடைய கவனத்தில் வைத்துக் கொள்வோம். மூன்று ஹதீஸை மாத்திரம் இமாம் முஸ்னத் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய கிதாபிலே கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை சொல்கிறார்கள். திர்ஹம் ரிபா, ஒரு வட்டியினுடைய ஒரு திர்ஹம் யஅகுலுஹு ரஜுல், ஒரு மனிதன் வஹுவ யஅலம், அது வட்டியும் தெரிந்து சாப்பிடுகிறார் என்று சொன்னால் கிட்டத்தட்ட முப்பத்தாறு தடவை ஜினா செய்த குற்றம் அவனுக்கு இருக்குதுன்னு சொன்னார். வட்டிங்கிறது சின்ன பாவம்னா இல்ல, பெரிய பாவம். இந்த அளவு கம்மியா இருந்தாலும் சரி, கூட இருந்தாலும் சரி, அளவு கூடுதல் குறைவு என்பது அல்ல. ரொம்ப கவனமாக நாம் இருக்க வேண்டிய ஒரு விஷயம்ங்கிறது வட்டி. அருமையானவர்களே, பேங்க் சம்பந்தமா கடைசியா சொல்றேன். அதனால வட்டிங்கிற விஷயத்துல நம்ம ரொம்ப கடுமையாக இருக்க வேண்டும். மிக இழி மிக மிக இழிவானது வட்டியினுடைய அந்த சம்பாத்தியத்தின் வழியாக வரக்கூடியதுங்கிறது மிக மிக இழிவானது. அது மாதிரி இரண்டாவது ஒரு ஹதீஸிலே வருகிறது, தொடர்புள்ள எல்லோருக்கும் சாபம். ஸல்லல்லாஹு அலைஹி எச்சரிச்சாங்கிறது மட்டுமில்ல, லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்திருக்கிறார்கள். வட்டியை சாப்பிடுபவனை, வட்டிக்கு கொடுப்பவனை, வட்டியை எழுதுபவனை, அதற்கு சாட்சி சொல்பவர்களை, ஒகாலஹும் சவா, பாவத்தில் எல்லோரும் சமந்தான் சொன்னார். அதனால மிக மிக இழிவான ஒரு சம்பாத்தியம் என்பதோடு தொடர்புள்ள எல்லோருக்கும் அல்லாஹ்வுடைய ரசூல் சாபம் பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் அது எவ்வளவு கடுமையானதுங்கிறது யோசிக்கணும். மூணாவது, வஹியினுடைய அந்த வார்த்தையின்படி ஒரு மனிதனுடைய முடிவு கெட்டு போய்விடும். வட்டியில் இருக்கிறான்னு சொன்னா அவனுடைய முடிவு கெட்டு போய்விடுமா? அஹதுன் அக்ஸர மினர் ரிபா இல்லா கான ஆகிபத்து அம்ரிஹி இலா கில்லத்தின். ஒரு மனிதன் வட்டியில் இருக்கிறான் என்று சொன்னால் அது அதிகம் என்று நினைக்கிறான், அது குறைவாகி அவனுடைய முடிவு கெட்டு போகும் என்று சொன்னார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்னு மாஜாவுல ஹதீஸ் வரும். அருமையானவர்களே, அதனாலே நம்ம ஒரு சாதாரணமா இன்னைக்குள்ள உலகத்துல பிற சமூகத்தோடு நாம இணைந்து பழகுகிற காரணத்தினாலே, அவங்கெல்லாம் ஒரு சாதாரணமாக நினைக்கிற காரணத்தினால் வட்டிங்கிறது ஹலாலாகிறதுக்கு நிறைய கேள்வி எல்லாம் கேட்கிறாங்க. இப்படி இப்படி இப்படித்தானா அசத், இப்படி இப்படிதான், கண்டிப்பா அப்படித்தானா, இப்படித்தானா, எப்படியாவது ஹலால் ஆக்கலாமான்னு சொல்லிட்டு ஒரு ரூட்டு போட்டு கேள்வி எல்லாம் வித்தியாசமா கேட்கக்கூடிய ஒரு நிலையும் இன்று பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால் நம்மை சுற்றி பழகக்கூடியவர்கள் பல பேர் வேறு அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. அது மாதிரி ஒரு சமூகத்தில் நாம் வாழ்கிறோம், இணைந்து வாழ்கிறோம் என்ற காரணத்தினாலே அருமையானவர்களே கடுமையாக எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கிறது. குர்ஆன் ஷரீஃபிலேயும் ஹதீஸிலேயும் கடும் எச்சரிக்கை. அல்லாஹு தாலா தனக்குத்தானே சத்தியம் செய்து கொண்டான், சட்டம் போட்டுக் கொண்டான். அல்லாஹ்வுக்கு யாரும் சட்டம் போட முடியாது. தனக்கு தானே அல்லாஹ் சட்டமிட்டு கொண்டான். என்ன சட்டம்? அல்லாஹ் இதுகிலகம் மூன்று கூட்டத்தாரை அல்லாஹு தாலா சொர்க்கத்தில் நுழைவிக்க மாட்டேன் என்று அல்லாஹ் தனக்குத்தானே விதியை வகுத்துக் கொண்டான். ஒன்று, சாராயத்தில் புரள்பவன். நான்கு பேரை நான்கு பேரை அல்லாஹ் சொர்க்கத்தில் நுழைவிக்க மாட்டேன் என்று அல்லாஹு தாலா அருபான் ஹக்குன் அலல்லாஹ், தன்னின் மீது அல்லாஹு தாலா கடமையாக்கி கொண்டான் நான்கு பேரை. ஒன்று, சாராயத்தில் உழல்பவன். இரண்டாவது, ஆக்குலு ரிபா, வட்டியை சாப்பிடுபவன். மூன்றாவது, ஒரு எத்தீவனுடைய பொருளாதாரத்தை முறையில்லாமல் உண்பவன். நாலாவது, பெற்றோர்களை நோவிக்கக்கூடியவன், பெற்றோர்களுக்கு துன்புறுத்தத்தை தரக்கூடியவன் என்று ஹதரத் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொன்னதாக சொல்கிறார். திருமக்களே, குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் தஆலா இப்படி ஒரு ஆயத்தை குர்ஆன்ல எங்கேயாவது நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? நேற்றும் இன்றும் ஓதப்பட்ட ஆயத்துகள் வருகிறது. அல்லாஹ் சொன்னான், வட்டியை விட்டு விடுங்கள், ஃபைல்லம் தஅதனு, நீங்கள் அப்படி வட்டியை ஃபைல்லம் தஃஅலு, நீங்கள் அப்படி செய்யவில்லை என்று சொன்னால் ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹி வ ரசூலி, அல்லாஹ் ரசூலோடு யுத்தத்திற்கு தயாராகுங்கள். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு கடுமையான எவ்வளவு கடுமையான வார்த்தை. அல்லாஹ் ரசூலோட யுத்தத்திற்கு தயாராகுங்கள். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி காலம், ஒரு ஆள் ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கிறார். ஒரு ஆள் மது குடிச்சுக்கிட்டு கிடந்து உளறிட்டு கிடக்குறான். மேல இருந்து கீழே, கீழே இருந்து மேல. அவன் கிடக்கிற நிலையும் தன்னுடைய நிர்வாணமா எல்லாத்தையும் அப்படி இப்படி ஒரு மாதிரியாகி எதை பேசணும், எவ்வளவு கடுமையான அசிங்கமான வார்த்தைகளை பேசிக்கிட்டு இருக்கிறான். அதை பார்த்து அந்த நபர் அவர் சொல்றாரு, உலகத்துல இந்த மது குடிக்கிறதை விட பெரிய பாவம் ஒண்ணுமே கிடையாது. அவர் சொல்றார், ரொம்ப கொடுமையான மிக இழிவான ஒரு செயல் இது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆள் சொன்னா, இல்ல இதை விட பாவங்கள்லாம் இருக்கு. இல்ல இல்ல இதுல இருக்கிறதுலே பெரிய பாவம், இதை விட பெரிய வேதா பாவம் இருந்துச்சுன்னா என் மனைவி தலாக்குன்ட்டார். அந்த மனுஷன் சம்பந்தம் இல்லாம அங்க கொண்டு சம்பந்தப்படுத்தி விட்டுட்டார். அப்படி சொல்லிட்டு அதுக்கு பிறகுதான் யோசிக்கிறார், ஆஹா நம்ம என்னத்தையும் உளறிட்டோமேன்னு சொல்லிட்டு. அந்த இமாம் இமாம் அல்ல இம்மா அதற்கு இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி இமாம் மதீனா அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட தான் சட்டம் கேட்கப்படும் அந்த காலகட்டத்துல. அவங்கள்ட்ட போய் கேட்ட உடனே அவங்க சொன்னாங்களா, நாளைக்கு வாங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு போய் கேட்டாங்க, நாளைக்கு வாங்க. மறுநாள் மறுநாள் என்று தள்ளி விட்டு விட்டு கடைசியா அவங்க சொன்னாங்களாம், மா வஜத்து ஃபீ கிதாபில்லா வலா ஃபீ ஹதீஸ் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் அல்லாஹ்வுடைய வேதத்தை ஆய்வு செய்தேன், அல்லாஹ்வுடைய ஹபீபின் உன்னதமான ஹதீஸ்களை ஆய்வு செய்தேன், ஆனால் ரிபாவை விட கடுமையான ஒன்றை குர்ஆனும் ஹதீஸும் சொல்லவே இல்லை. எனவே இதை விட ஒரு பாவம் இருந்துச்சுன்னா என் மனைவி தலாக் தலாக் ஆயிட்டான்டான். அதனால எவ்வளவு கடுமையான ஒரு பாவமா இது இருக்குமானால் நாம வந்து அந்த விஷயத்துல லேசா நினைக்க கூடாதுங்கிறதுல சின்ன பிள்ளைகள் இருந்தே நம்ம என்ன செய்யணும், அதுல கவனம் செலுத்த வேண்டும். அதிலே நாம் அதிலே அக்கறை செலுத்த வேண்டும். எந்த ஒரு நிலையிலும் வட்டி நம்மோடு உடையிலோ உணவிலோ எதிலும் கலந்து விடக்கூடாது என்பதை வெளியில வெளிப்படையா பார்த்தா பெருகிற மாதிரி தெரியும். லா யஸ்தவில் ஹபீஸோ தய்யிப், சுத்தமும் நல்லதும் ஒன்றா அல்லாஹ் கேட்கிறான். போல வாழ்ந்திருப்புக்கு கசரத்துல் ஹபீஸ், அசிங்கம் என்பது அதிகமாக இருந்தாலும் அது அது அதிகமாது. உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா வச்சு சின்ன பரவாயில்லை, பெருத்து சின்ன திடீர்னு பெருக்கிறது வேற, வைக்கிறதுங்கிறது வேற இல்லையா? அதனால வீக்கம்ங்கிறது வேறு. அருமையானவர்களே, அதனால வட்டிங்கிறது இருக்குதே, அது நிச்சயமாக நெருப்பை சாப்பிடுவார்கள். ஹதீஸ்ல வட்டியை சாப்பிடுபவர்கள் நரகத்தின் நெருப்பை சாப்பிடுகிறார். அது மாதிரி அல்லாஹ் தஆலா சொல்றது, அழிந்தே தீரும். எம் ஹக்குல்லாஹு ரிபா வ யுர்பி ஸதகாத், சதகாத்துகளை அல்லாஹ் வளர்க்கிறான், வட்டி அழிக்கிறான். என்னங்க வித்தியாசமான ஒரு பார்வையா இருக்கு. கொடுத்தா குறையிறது சதக்கா, அது வாங்குறது கூடணும், இது குறையணும். அல்லாஹ் சொல்றான் அது கூடும் இது குறையுங்கிறான் மாத்தி. சதக்கா கூடும், சதக்கா அதிகரிக்கும், அது வளர்ச்சியை செய்யும் உன்னுடைய பொருளாதாரத்திலே. வட்டி என்பது உன்னுடைய நல்ல பொருளாதாரத்தையும் சேர்த்து நாசமாக்கிவிடும், நல்ல பொருளாதாரத்தையும் சேடித்து அழித்துவிடும் என்று சொல்கிறான். அருமையானவர்களே, அதாவது நான் சொன்ன மாதிரி பணத்தட்டுப்பாடு யாருக்கும் வரலாம். பலஸ்தீனத்துல யூதர்கள் இருக்கிறாங்களே, அரசியல் ரீதியாக இன்னைக்கு அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த ஆக்கிரமிப்பை விட ஆரம்பத்துல யூதர்கள் என்ன செய்தாங்கன்னா, இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுடைய முக்கியமான ஊர்கள்ல இந்த வடநாட்டுல இருந்து யாரது சரி மார்வாடிஸ், அவங்க என்ன செய்யறாங்க, கூட விலை கொடுத்தாலும் கிட்ட வாங்கிடுறான் இடத்த, முக்கியமான இடத்துல வாங்கி வாங்கி அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு விலை கூட நம்ம இன்னும் கொஞ்சம் கழிச்சு வித்துருக்கலாமோ இவர் நினைச்சுக்கிட்டே இருக்கிறார். அதனால அப்படி மாதிரி அந்த யூதர்கள் பலஸ்தீனத்தினுடைய அந்த பூமியை சாதாரண ஜனங்களாக இருந்த அவர்களுக்கு பணத்தினுடைய ஆசையை காட்டி அவர்களுக்கு அதிகமான வட்டி கொடுத்தார்கள். பணத்தை கொடுத்தாங்க, எதிர்பாராத அளவுக்கு பணத்தை கொடுத்தாங்க. கொடுத்துட்டு நிலத்தை வாங்கி எழுதிக்கிட்டாங்க, நிலத்தை எழுதி வாங்கி வச்சுக்கிட்டாங்க. இன்றைக்கு அரசியல் ரீதியாக ஒடுக்கப்படக்கூடிய அந்த சமுதாயம் அதற்கு முன்னாலே அவர்கள் பொருளாதார ரீதியாக ஒடுக்கப்பட்டார். பொருளாதார ரீதியாக அந்த இடங்களை எல்லாம் யூதர்கள் தங்களுக்கு சொந்தமாக்கினார் என்பதை பார்க்கிறோம் அருமையானவர்களே. அதனால வட்டி விஷயத்துல ரொம்ப கடுமையா இருக்கணும். இந்த பாவம் பல பாவங்களை உண்டாக்கும். ஒரு பாவம் பல பாவத்தை கொண்டு வந்துவிடும். வட்டி பெருகக்கூடிய இடத்துல விபச்சாரம் பெருகி இருக்கும். மாதிரி வட்டி பெருகக்கூடிய இடத்துல தற்கொலைகள் கூடும். எத்தனை தற்கொலைகள் படித்து பாருங்கள், வட்டியினுடைய கொடுமை தாங்க இயலாமல். அதனால வட்டி பெருகக்கூடிய இடத்துல தற்கொலை பெருகும். அதே போல மனிதனிடத்தில் உழைக்கும் எண்ணமே போய்விடும். வட்டி கொடுக்க ஆரம்பிச்சான்னு வைங்க, இன்னைக்கு கொடுத்தா நாளைக்கு வட்டி, அது வட்டி குட்டி போடும், அப்படி குட்டி போட்டு போடும் பொழுது அவன் இப்படி உழைப்பான். உலகத்தினுடைய சந்தையே, உலக பொருளாதாரம் என்பதே ஒரு பொருள்களை உருவாக்குவதும் அதை சந்தைப்படுத்துவதும் தான். பொருள்களை உற்பத்தி செய்யறதும் அதை சந்தைப்படுத்துவதும் தான் உலகத்தினுடைய இயக்கம். ஆனால் அந்த இயக்கத்தையே முடக்கி போட்டு விடக்கூடிய ஒரு காரியம்தான் வட்டி என்பது. அதனால வட்டி விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். பேங்கு கூட நிர்பந்தத்துக்கு தான் பேங்கு, பேங்கு கூட நிர்பந்தமான ஒரு நிலைக்குத்தான் ஒரு பொருளை பாதுகாக்கிறதுக்கு உண்டான ஒரு நிலை, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பொருளாதாரத்தை டிரான்ஸ்பர் செய்ய வேண்டியது இருக்குது, அங்க மாத்தி வர வேண்டியது இருக்குது. இப்படி ஒரு நிர்பந்தத்துக்குத்தான். இல்லை என்று சொன்னால் அது பேங்க்ல உள்ள அந்த பணத்தை எடுத்து அப்படி செய்யலாமா இப்படி செய்யலாமா, பள்ளிவாசலுக்கு இது கொடுக்கலாமா அது கொடுக்கலாமா, இந்த ஒரு பத்துவம் இல்லை. பொருளாதாரம் அதுல உள்ள வரக்கூடிய இதை வந்து வாங்கவும் கூடாது. ஒருவேளை நிர்பந்தமா இன்னைக்கு அதை வந்து சங்கிகள் தவறான ஒரு வழியில பயன்படுத்துறாங்க என்றெல்லாம் செய்திகள் சொல்லப்படுகிற காரணத்தினாலே அந்த வட்டி வாங்கினா நன்மை எதிர்பார்க்காத ஏழைகளுக்கு கொடுத்துட்டு போயிடணுமே தவிர அதுக்கு நமக்கு நமக்குள்ள உடமையே அல்ல அது. அல்லது வரம்பு மீறிய வரம்பு மீறிய அநியாயமான வரிகள் நாட்டுல போடுறாங்கன்னு வைங்க, அப்படிப்பட்ட வரிகளுக்காக கொடுக்கலாமே தவிர வேற ஒன்று சதக்கா செய்ததனுடைய நன்மையை அடைகிறதுங்கிறது சாத்தியம் இல்லாது. அருமையானவர்களே, ஒரு காலம் வரும், அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், சயத்தி அலன்னாசி ஸமானுன் லா யுபாலில் மர்உ மின் ஐன இக்தஸபா. ஒரு காலம் வரும், அந்த நேரத்தில் ஒரு மனிதன் எப்படி சம்பாதிக்கிறான் என்பதை பொருட்படுத்த மாட்டான். அமினல் ஹலாலி அமினல் ஹராம், ஹலாலா சம்பாதிக்கிறானா ஹராமா சம்பாதிக்கிறானா என்று பொருட்படுத்த மாட்டான். சொல்றாங்க இல்லையா, அன்னைக்கு வேப்பங்கா வித்த காசு கசக்குதா? நாய் வித்த காசு குறைக்குதான்னு சொல்றாங்களே, தேன் வித்த காசு இனிக்குதா? என்னத்தையோ பணம் தானே, பணம்னா பணம் தானே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி அல்ல. நமக்கு பணம் எல்லாம் பணம் அல்ல. சிலது நெருப்பு, சிலது நரகம், சிலது அல்லாஹ்வுடைய கோபத்தை தரக்கூடியது என்றெல்லாம் மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டிருக்கிற காரணத்தினாலே பொருளாதாரம் என்பது மனிதனுடைய முக்கியமான ஒரு நிலைப்பாடு, நம்முடைய வாழ்விற்குண்டான ஒரு வாழ்வின் அம்சம் அது. அது விஷயத்துல கவனமா இருந்தோம் என்று சொன்னால் நம்முடைய கல்வி பிரகாசிக்கும், நம்முடைய அமல்கள் சீராகும், அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும். அல்லாஹ் தாலா ஹலாலான ரிசுக்கை நமக்கு விசாலமாக்கி தந்தருள்வானா. ஹராமான எல்லா ரிசுக்கை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானா. அவனுடைய பொருத்தத்தை பெற்ற சாலிஹீன்களில் அல்லாஹ் எந்தெந்தும் நம்மை கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.